Shenbas creativity இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற ரெசிபி வெங்காய வடை. இந்த ரெசிபி பண்ணுறதுக்கு மூணு பெரிய வெங்காயத்தை நீள நீளமாக கட் பண்ணி எடுத்து வச்சுருக்கேன். மல்லித்தழையும் கருவேப்பிலையும் பொடியாக கட் பண்ணி எடுத்துக்கோங்க. பச்சை மிளகா ஒன்று பொடியாக கட் பண்ணி வச்சுக்கோங்க. கடலை மாவு ரெண்டு கப், அரிசி மாவு அரை கப், மைதா மாவு அரை கப் எடுத்து வச்சுக்கோங்க. உப்பு தேவையான அளவு, மிளகாய்த்தூள் அரை டீஸ்பூன், பெருங்காயத்தூள் கால் டீஸ்பூன் எடுத்து வச்சுக்கோங்க. நீள நீளமாக கட் பண்ணி வச்சுருக்க பெரிய வெங்காயத்தை ஒரு மிக்சிங் பவுலில் போட்டுக்கலாம். இதோட பொடியாக கட் பண்ணி வச்சுருக்கிற மல்லித்தழை, கருவேப்பிலை, பச்சை மிளகாய் எல்லாத்தையும் ஆட் பண்ணிக்கிங்க. தேவையான அளவு உப்பு ஆட் பண்ணிக்கோங்க. காரத்துக்கு பச்சை மிளகாய் சேர்த்துருக்கோம். அதோட மிளகாய்த்தூள் அரை டீஸ்பூன், பெருங்காயத்தூள் கால் டீஸ்பூன் சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கிங்க. வெங்காயத்தில் உப்பு போட்டு பிசைகிறனால அது லேசாக தண்ணி விடும். அதனால் மாவு போட்டு பிசையும் போது லேசாக தண்ணி தெளித்து தான் பிசையணும். இப்போ அதில் கடலை மாவு, அரிசி மாவு, மைதா மாவு மூணையும் சேர்த்துட்டு மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு நல்லா பிசைஞ்சிக்கிங்க. வெங்காயம் உதிரி உதிரியாக இருந்தால் நமக்கு வடை தட்டுறதுக்கு வராது. அப்போ நம்ம லேசாக தண்ணி தெளிச்சிட்டு பிணையணும். இப்போ நம்ம தண்ணி கொஞ்சம் சேர்த்துட்டு பிணைஞ்சோம்னா சரியாக இருக்கும். தண்ணி லேசாகத்தான் தெளிச்சிட்டு பிணையணும். சப்போஸ் தண்ணியோட அளவு கூடிருச்சுன்னா கடலை மாவு கொஞ்சம் ஆட் பண்ணி பிணைஞ்சிங்கன்னா சரியாக வரும். இந்த மாதிரி கட்டியாக பிணைஞ்சிக்கோங்க. மாவை கையில் எடுத்து உருட்டுனா உருட்டை வரணும். உருட்டின மாவை லேசாக தட்டிட்டு நம்ம எண்ணெயில் போடணும். இப்போ அடுப்பில் எண்ணெயை காய வச்சுக்கோங்க. எண்ணெய் சூடாகட்டும். மிதமான சூட்டில் இந்த வடையை போட்டு எடுக்கணும். எண்ணெய் ரொம்ப காஞ்சிருந்துச்சுன்னா போட்டோன்னே வடை செவந்துரும், உள்ளே வேகாமல் இருக்கும். அதனால் நம்ம வடையை மிதமான சூட்டில் போட்டு பொரிச்சு எடுக்கணும். ஒரு பக்கம் வெந்தோடனே அடுத்த பக்கத்துக்கு திருப்பி விடுங்க.
வடையோட ரெண்டு சைடும் நல்லா செவந்து வரணும். பொறுமையாக வேக விடுங்க, அப்போதான் உள்ளேலாம் நல்லா வெந்திருக்கும். எண்ணெயோட சலசலப்பு சத்தம் குறைஞ்சதும் நம்ம வடையை எடுத்துடலாம். வெங்காய வடை அருமையாக ரெடி ஆயிடுச்சு. நீங்களும் இந்த ரெசிபி உங்கள் வீட்டில் கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். இது வரைக்கும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thank you.